இந்த ஹால்குள்ள போய் நீங்க எது எடுத்தாலுமே வெறும் 219 ரூபா தாங்க. அட ஆமாங்க, நம்ம திருப்பூர் காங்கேய ரோடு இந்த டிமார்ட்க்கு பக்கத்திலே லொகேட்டா இருக்க வேலன் மான்செஸ்டர் ஹால்ல நியூ சென்னை ஷாப்பிங்கிறவங்க இந்த தீபாவளிக்கு ஒரு அதிரடி சரவடி ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. கேர்ள்ஸ்க்கு இந்த மாதிரி அழகான டாப்ஸ், குர்த்திஸ்னு, ஜீன்ஸ் பேண்ட், பிளாசோ பேண்ட் எது எடுத்தாலுமே 219 ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதிரி நியூ கலெக்ஷன் saree எல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெறும் 219 ரூபா தாங்க. அதே கிட்ஸுக்கு ஜீன்ஸ் பேண்ட், செட் ட்ரெஸ்னு இந்த மாதிரி வெளியில 1000 ரூபா ரேஞ்ச் இருக்க ட்ரெஸ் எல்லாம் இங்க வெறும் 219 ரூபா மட்டும்தாங்க. மென்ஸுக்கு formal shirt, casual shirt, checked ஷர்ட்னு எல்லாமே இருக்குங்க. அதுவுமே 219 ரூபா தாங்க. அதே மென்ஸுக்கு cotton pant, jeans pant, track பேண்ட்ஸ்னு எது எடுத்தாலுமே 219 ரூபா தாங்க. எல்லாத்தையும் விட என்ன அல்டிமேட்னா லெக்கின்ஸ், லுங்கி, இன்ஸ்கர்ட், நைட்டி, ஃப்ளோர் மேட்னு இது ரெண்டு பீஸ் வெறும் 219 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு வராங்க. அக்டோபர் 6ல இருந்து நவம்பர் 5 வரைக்குமே நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் இருக்குங்க. டெய்லி டெய்லி நியூ கலெக்ஷன் இறக்கிட்டு இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு மரண மாசம் இருக்க கலெக்ஷன்ஸை நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல அள்ளிட்டு போங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேரிங்கை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம பல்லடம் கெத்து ஐடியா ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.